மொழியை வைத்து ஆனால் பிரிக்க வேண்டும் என்று என்றைக்குமே பாஜக நினைத்ததில்லை. இணைக்க வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு மொழியை இணைப்பு மொழியாக பயன்படுத்த வேண்டுமே தவிர பிரிக்கும் மொழியாக பயன்படுத்தக்கூடாது என்பதிலும் பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமரும் குறிப்பாக உறுதியாக இருக்கிறோம். சின்ன வயதா இருக்கும் பொழுது இந்த மூளை சீக்கிரம் கிரகிச்சிருக்கும். எனக்கு தானே தெரியும் நான் படிக்கிறதுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு. வயதான பின்பு ஒரு மொழியை கற்பதை விட இள வயதில் இருக்கின்ற மூளை பத்து மொழியை கூட கிரகிக்கும் தன்மை கொண்டது. அந்த மூளைக்கு தயவு செய்து மரியாதை கொடுத்து நம் அரசாங்க பள்ளிகள் குழந்தைகள் கூட வருங்காலத்தில் இதை படிப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று யுகாதி பண்டிகை அன்னைக்கு நான் வாழ்த்து சொல்றேன். தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கன்னட சகோதர சகோதரிகளுக்கு எனது மனம் கனிந்த யுகாதி வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். I wish all the brothers and sisters from the states of Telangana, Andhra Pradesh and Karnataka a very very happy Yugadi. Telangana, Andhra Pradesh, Karnataka ప్రజలందరికీ, తెలుగు సోదర సోదరికి మీ అందరికీ యుగాది పండుగ శుభాకాంక్షలు. మీ అందరూ సంతోషంగా, ఆనందంగా, ఆరోగ్యంగా ఉండాలని నేను దేవుడిని ప్రార్థిస్తున్నాను. மூன்று மொழியில் வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிறேன். மூன்று மொழி, ஒன்று எனது தாய்மொழி, ஒன்று உலகத்தை இணைக்கும் மொழி, இன்னொன்று என் சகோதர மொழி தான். அந்த சகோதர மொழியில தான் இன்னைக்கு வாழ்த்து சொல்லி இருக்கிறேன். எல்லோரும் சகோதரர்களாக இருக்க வேண்டும் தான். மொழியை வைத்து ஆனால் பிரிக்க வேண்டும் என்று என்றைக்குமே பாஜக நினைத்ததில்லை. இணைக்க வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு மொழியை இணைப்பு மொழியாக பயன்படுத்த வேண்டுமே தவிர பிரிக்கும் மொழியாக பயன்படுத்தக்கூடாது என்பதிலும் பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமரும் குறிப்பாக உறுதியாக இருக்கிறோம். ஆனா இன்று வாழ்த்து சொல்வதில் கூட மரியாதைக்குரிய நமது முதலமைச்சர் அவர்கள் பிரித்தாளுகின்ற ஒரு வாழ்த்தை சொல்லி இருக்கிறார்கள். இணைக்க வேண்டும். நாம் நமக்கு நிச்சயமாக நம் மொழி மிக மிக முக்கியம், நம் சகோதர மொழி முக்கியம், நம்மை இணைக்கும் மொழி முக்கியம். இன்னொரு மொழி படிப்பது மற்றவர்களோடு நம்மை இணைப்பதற்காகத்தானே தவிர நம்மை பிரிப்பதற்கு அல்ல. அதனால் நான் இன்று உங்களிடம் இப்படி வாழ்த்துக்களை சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்னொன்று, மரியாதைக்குரிய முதல்வர் சொன்னார், நீங்க தான் தெலுங்கு படிச்சிட்டீங்களே, அதை மாதிரி வேணுன்ற நேரம் படிக்க வேண்டியதானே அப்படின்னு.
சின்ன வயதா இருக்கும் பொழுது இந்த மூளை சீக்கிரம் கிரகிச்சிருக்கும். எனக்கு தானே தெரியும் நான் படிக்கிறதுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு. வயதான பின்பு ஒரு மொழியை கற்பதை விட இள வயதில் இருக்கின்ற மூளை பத்து மொழியை கூட கிரகிக்கும் தன்மை கொண்டது. அந்த மூளைக்கு தயவு செய்து மரியாதை கொடுத்து நம் அரசாங்க பள்ளிகள் குழந்தைகள் கூட வருங்காலத்தில் இதை படிப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று யுகாதி பண்டிகை அன்னைக்கு நான் வாழ்த்து சொல்றேன். மறுபடியும் சொல்றேன், நம்ம யுகாதி பண்டிகைக்கு வாழ்த்துக்கள்லாம் சொல்றோம். சகோதர மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை தான் புதிய கல்விக் கொள்கை சொல்கிறது. ஒன்று. இன்னொன்று, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று பொய்யான ஒரு தகவலுக்காக அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். அது மட்டும் இல்ல, மகாத்மா காந்தின்ற பெயரே உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு ஒரு இல்லாத ஒரு குற்றச்சாட்டை இன்று கூட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தூய்மை இந்தியா என்ற மாபெரும் திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது என்ன சொன்னார் என்றால், மரியாதைக்குரிய காந்திஜி அவர்கள் சுதந்திர இந்தியா வேண்டுமா தூய்மையான இந்தியா வேண்டுமா என்று கேட்டால் தூய்மையான இந்தியா தான் வேணும் அப்படின்னு சொன்னாருன்னு காந்திஜியை வைத்துத்தான் தனது முதல் திட்டத்தையே ஆரம்பித்தார். ஆனா நீங்கள் காந்திஜியை நீங்கள் நினைவு கூறுவதில் பேர்ல தான் காந்திஜி, ஆனா எங்க காந்திஜியை நீங்கள் இதுவரை நீங்கள் கொண்டாடி இருக்கிறீர்கள்? இதுவரை திராவிட முன்னேற்ற கழக அலுவலகங்கள் கூட தேசிய கொடி ஏற்றப்பட்டதில்லை, சமீப காலமாக தான் ஏற்றுகிறார்கள். ஆக ஒரு திட்டத்தின் பெயரை வைத்து ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்த முடியும் என்றால் தயவு செய்து முதல்வர் இத்தகைய நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பல லட்சம் கோடிகள் நரேகாவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சகோதரி கனிமொழி அவர்களின் கேள்விக்கு பதிலளித்தது மட்டுமல்லாமல் சில முறைகேடுகள் நடந்திருக்கிறது, கணக்கு சரியாக வரவில்லை, அந்த கணக்கை சரிபார்க்கும் வரை சில கோடிகளை கொடுக்க முடியாது. அதனால் முப்பத்தி நான்கு லட்சம் கோடி ஏற்கனவே கொடுக்கப்பட்டு விட்டது, நாலாயிரமோ ஐயாயிரம் கோடியோ இன்னும் கொடுக்கப்பட வேண்டும். இந்த கொடுக்கப்பட வேண்டியதுல நீங்க வந்து ஏறக்குறைய சில கணக்கு மாறுபாடுகள் இருப்பதனால் இதுல நரேகால ஒரு இது என்னன்னா, ஒரு குறிப்பு என்னன்னா, அது தாமதப்படுத்தப்பட்டால் வட்டியோடு திருப்பி கொடுக்கணும், அது கொடுக்கப்படும். ஆனால் அந்த நடைமுறையில் சில வழிமுறை மாறுதல்கள் இருக்கிறது, சந்தேகங்கள் இருக்கிறது, அந்த கணக்கை சரிபார்த்துக் கொள்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறார்கள். ஆக ஊழல் நடந்தால் கூட கணக்கை சரிபார்க்க கூடாது. இதுவரைக்கும் கொடுத்த பணம் உண்மையாகவே மக்களுக்கு சரியாக போய் சேர்ந்திருக்கிறதா என்று தெரியவில்லை. நீங்க ஊரக வேலை வாய்ப்பு செய்கின்ற பெண்களிடம் போய் கேளுங்கள், பெண்களுக்கு ஒரு வகையாகவும் ஆண்களுக்கு ஒரு வகையாகவும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக கொடுக்கின்ற பணம், அன்னைக்கு சிஏஜி ரிப்போர்ட் என்ன சொல்லுச்சு?
கரோனாவுக்கு கொடுத்த பணம் தமிழகம் முழுவதுமாக செலவு செய்யப்படவில்லை. போக்குவரத்திற்கு கொடுத்த பணம் முழுவதுமாக செலவு செய்யப்படவில்லை. நிர்பயா நிதிக்கு கொடுத்தது முழுமையாக செயல் செய்யப்படவில்லை. பட்டியலின சகோதரர்கள் சகோதரிகளுக்காக கொடுத்த பணம் முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை, செலவிடப்படவில்லை. ஆக இவ்வளவு செலவிடாம வந்துட்டு இன்னைக்கு பிரதமரை வைத்து காப்பி அடிப்பதற்காக பிரதம மந்திர மருந்தகப்பதற்காக முதல்வர் மருந்தகம்னு ஆரம்பிச்சிங்க. இன்னைக்கு மருந்துகள் இல்லை என்று மக்கள் தருவி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா பத்து ஆண்டுகளாக பிரதமர் மருந்தகம் மிகச் சிறப்பாக செயலாற்றி வருகிறது. அதனால் உங்கள் தவறுகளை புரிந்து கொள்ளுங்கள். தமிழக அரசு இனிமேலாவது தவறுகளை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். வெறும் குற்றச்சாட்டை வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக முதலமைச்சரை வினவி இருக்காங்க, பணம் இல்லையா இல்ல தமிழகத்துக்கு கொடுக்கறதுக்கு மனம் இல்லையான்னு கேட்டு.
இல்ல, முதல் நீங்க ஊழல் இல்லையான்னு நீங்க சொல்லுங்க. வழிமுறையில் நடைமுறை சரியாக பயன்படுத்தப்பட்டதா? இது வரைக்கும் கொடுக்கவே இல்லைன்னா பரவாயில்ல. நான் கேட்கிறேன், மரியாதைக்குரிய சௌகான் அவர்கள் பாராளுமன்றத்தில் எழுந்து பேசினாரு, விவசாயிகளுக்காக அவர்கள் திட்டத்திற்காக நான் தமிழகம் வருகிறேன், ரெண்டு முறை வந்தேன், அவர்களுக்கு நாம் கொடுக்கும் பங்காக ஏழாயிரத்தி முந்நூறு கோடியை நான் கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன். ஆனா அதை சார்ந்த அமைச்சர்கள் யாரும் என்னை வந்து பார்க்கல. நான் கேட்கிறேன், ஒரு சுமூகமாக ஒரு நட்புணர்வோடு வந்து அமைச்சர்களை பார்த்தாதான் என்ன? அளவலாவினால் தானே பிரச்சனைகள் நமக்கு தெரியும். இன்னைக்கு நீங்க வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஏன் போல? எதற்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்பதை முற்றிலுமாக கணக்கிடுவதுதான் நிதி ஆயோக் கூட்டம். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஏன் போல நான் முதல்வரை கேட்கிறேன். அதுக்கு போகாம பிச்சு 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 இதுக்கு பணம் வரல, அதுக்கு பணம் வரல. நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருந்தீங்கன்னா அது முழுவதுமாக அந்த திட்டம் தெரிந்திருக்கும். எல்லா அதிகாரிகளும் அங்க இருப்பாங்க, கன்சர்ன்ட் அமைச்சர்கள் அங்கே இருப்பாங்க, முதலமைச்சர்கள் இருப்பாங்க. ஆக நேர்வழியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய எதிலையுமே கலந்து கொள்ளாம எப்பொழுதுமே குற்றம் சாட்டி கொண்டிருப்பதை நீங்கள் குறை சொல்வதை கைவிட வேண்டும் என்பது எனது கருத்து. மக்கள் நலனை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் ஈகோவை விட்டுட்டு சுமூகமான ஒரு நடைமுறைக்கு வாருங்கள் என்பது எனது கருத்து.
தமிழகத்துல திமுக தான் தொடர்ந்து ஆளுங்கட்சியா இருக்கு போது, அதனாலதான் எதிர்கட்சிக்கு இப்ப போட்டி நடக்குதுன்னு முதலமைச்சர்.
அதாவது இரண்டாவதுக்கு தான் போட்டின்னு சொல்றாங்க.
அது அதிமுகவும் டிவிகே தான் சொல்றாங்க, பாஜக முன்னிலைப்படுத்தல.
இரண்டாவது பாஜகவை முன்னிலை எப்படி படுத்துவாங்க? நாங்க அதுக்கு எதிர்பார்க்கவும் இல்லை. மக்கள் எங்களை முன்னிலைப்படுத்துவார்கள், அதுல சந்தேகம் இல்லை. இரண்டாவது மூணாவது நாலாவதுன்னு தான் ரொம்ப இளம் ஏளனமா பேசி கொண்டு இருக்கிறார்கள். ஆக இரண்டாவது மூணாவது நாலாவதுன்னு பிரிஞ்சிருக்கிறதுனால தான் நீங்க முதலாவது வர முடியுது. நீங்க முதலாவதாக நீங்க பாராளுமன்ற தேர்தலை பார்த்தாலே நீங்கள் முதல் என்று வரும்பொழுது நீங்கள் முதலாவதாக உண்மையிலே வரவில்லை. நீங்க இரண்டு மூன்று நான்கு ஐந்துன்னு மற்றவர்கள் பிரிந்திருக்கிறதுனால தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்க கூட்டணியே ரெண்டு மூணு நாலுன்னு பிரிஞ்சிரும் போல இருக்கு. அண்ணன் திருமாவளவன் ஒன்றை சொல்கிறார், கொடியேற்ற கூட முடியலன்னு. கம்யூனிஸ்டுகள் இன்று வெளிப்படையாக தங்களது எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். வேல்முருகன் தனது எதிர்ப்பை வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார்கள். அதனால நீங்க ஒன்னாவதாவே இருப்போம், ரெண்டு மூணு நாலு பிரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறத விட நீங்க ஒன்னா இருக்கிறது ரெண்டு மூணா உடஞ்சிருவீங்க போல இருக்கே.
அதை முதல் பாருங்கள் முதல்வர் அவர்களே. ஏனென்றால் இன்று கூட்டணி கட்சிகளே அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
ஆனா தமிழகத்துல ஒவ்வொரு முறையும் வந்து திமுக வந்து.
இப்ப அதிமுக தலைவர்களை அடுத்து அடுத்து டெல்லியில சந்திக்கிறாங்க. ஏற்கனவே அதிமுக பொதுச்செயலாளர் சந்திச்சாரு, இப்ப செங்கோட்டை நேற்று போய் சந்திச்சிருக்காங்க. செங்கோட்டை அதிமுக பொதுச்செயலாளருக்கு தெரியாம ரகசியமா சந்திச்சதா சொல்லப்படுது. என்ன அதிமுகவுக்கான அந்த கூட்டம்?
சொல்லப்படுது, எழுதப்படுது, நினைக்கப்படுது, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுப்பா.